தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு பெண்ணு கேட்டிருக்காங்க, தங்கத்தில் வந்து மெட்டி அணியலாங்களா, தங்கத்தில் கால் செயின் அணிவது நல்லதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே தவறுங்க. இடுப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வாசம் பண்ணுவாருங்க. பொதுவாக பெண்கள் வந்து சொர்ணங்கள் ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இடுப்பு கீழே எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. அதுவும் கால் பகுதியில் வந்து மகாலட்சுமி அம்சங்கள் நிறைந்ததுங்க சொர்ணங்களாகப்பட்டது. அதனால தான் கண்ணில் ஊற்றி போட்டு எடுத்துகிட்டு போய் போச்சிட முடியாது, அந்த மாதிரி வச்சு போடுவோங்க. மிகவும் பாதுகாத்து வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதை எடுத்துகிட்டு போய் நம்ம காலில் கால் செயினாகவும் மெட்டியாகவும் அணியும் போது நம்ம ஒரு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ குளித்து மேலே இருக்கிற அழுக்கு பூரா எங்கே வந்து சேருதுங்க. அப்புறம் அந்த கால் வழியாக தான் போகுது. அப்புறம் நிறையா ஒரு தவறுகள் பண்ணும்போது அந்த கால் வழியாக தான் போகுது. நம்ம கால் கழுவுறோம், அப்பப்போ கழுவி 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 விட்டுட்டு இருந்தோம்னா என்ன இருக்கும் சொல்லுங்கள்? எதுவுமே நிற்காதுங்க. அதுபோல் நம்ம அதை வந்து இந்த சொர்ணங்களை வந்து அவமதிக்கிற மாதிரிங்க. அது நமக்கு பாவங்கள் தான் சேருமோ ஒழிய புண்ணியங்கள் அப்படின்றது சேராதுங்க. அதனால் தங்கத்தில் மெட்டி அணிவதோ இது வந்து கால் செயின் அணிகிறது வந்து உங்களுக்கு கடுமையான தோஷங்களை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் சொர்ணம் வாங்குற ஒரு வாய்ப்புன்றதே உங்களுக்கு நேரமாக போயிடுங்க. அதனால் மகாலட்சுமியுடைய அம்சங்களும் மகாலட்சுமி இழிவுபடுத்த வேண்டாங்க. ஸோ மேக்ஸிமம் தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு தவிர்த்துக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.